நாகர்கோவிலை சேர்ந்த தொழிலாளியை கட்டையால் அடித்துக் கொன்ற வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது நாற்பத்தெட்டு, விசைத்தறி தொழிலாளி. இவர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சங்கரபாண்டியபுரத்தை அடுத்துள்ள கிழவன்கோவில் கிராமத்தில் அழகேந்திரன் என்பவரது வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்தார். அதே பகுதியில் புதியராஜ் என்பவர் வசித்து வருகிறார். புதியராஜ் மனைவி மகாலட்சுமி குறித்து சதீஷ் அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரம் அடைந்த மகாலட்சுமியின் மகன் ஐயப்பன் கம்பால் சதீஷை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் தலையில் படுகாயம் அடைந்து சதீஷ் கீழே விழுந்து இறந்தார். இந்த கொலையை மறைக்க நினைத்த ஐயப்பன் பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து வந்து சதீஷ் உடல் மீது தெளித்துள்ளார். அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டது போன்று நாடகமாடியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் ராஜபாளையம் தெற்கு போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். மேலும் சதீஷ் உடலை ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனையில் கம்பால் தலையில் தாக்கப்பட்டதில் சதீஷ் உயிரிழந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக ஐயப்பனை பிடித்து விசாரணை நடத்தியதில் தனது தாயாரை சதீஷ் அவதூறாக பேசியதால் கம்பால் தாக்கி கொலை செய்ததாகவும் இதை மறைக்க பூச்சிக்கொல்லி மருந்தை சதீஷ் உடல் மீது தெளித்ததாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து போலீசார் ஐயப்பனை கைது செய்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.